ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் நானூற்று பதினான்கு. ஓம் தப்த காஞ்சன சந்நிபாய நமக. புடம் போட்ட பொன் போன்றவருக்கு நமஸ்காரம். ஒரு சமயம் பாபா கூறுகிறார், எனக்கு ஒரு குருநாதர் இருந்தார். பெரிய மகான், கருணை உள்ளம் படைத்தவர். அவருடைய வழி அலாதியானது. தலையை மொட்டையடித்துக் கொண்டு வரச் சொல்லி என்னிடம் இரண்டு பைசாக்கள் தட்சிணை கேட்டார். அவர் கேட்டது செப்பு காசுகள் அல்ல. ஒன்று நிஷ்டா, அதாவது அசையாத திட நம்பிக்கை. மற்றொன்று சபூரி, அதாவது பொறுமை, தைரியம் இழக்காமல் விடாமுயற்சி. இரண்டையும் அவரிடம் நான் அர்ப்பணித்தேன். அவர் மகிழ்ச்சி அடைந்தார். இது பாபா தமது உடல், பொருள், ஆவி யாவற்றையும் குருவிடம் அளித்துவிட்ட தியாகத்தை குறிக்கிறது. சீரடிக்கு வந்த புதிதில் அவர் மிகுந்த வைராக்கியத்துடன் இருந்தார். வேப்ப மரத்தடியில் இடம் பிடித்த அவர் பசி தாகம் மறந்து சுற்றித் திரிந்தார். பின்னர் மசூதியில் தங்க ஆரம்பித்தவுடன் தினமும் ஐந்து வீடுகள் பிட்சை வாங்கி அப்படி பெற்றதை தாமும் உண்டு மற்றவர்களுக்கும் ஏன் பிராணிகளுக்கும் கூட அளித்து எளிமையாக இருந்தார். இம்மாதிரியான தீவிர பற்றின்மை என்ற தீயினால் அவர் புடம் போட்ட பொன் ஒத்தவர் ஆனார். ஸ்லோகம் நானூற்று பதினைந்து. ஓம் தத்வ ஞானார்த்த தர்ஷினே நமக. மெய்ப்பொருளின் தத்துவத்தை உணர்ந்தவருக்கு நமஸ்காரம். சத் அல்லது மெய்ப்பொருள் என்பது ஒன்றே. சான்றோர்கள் அதை பல விதங்களில் கூறுகிறார்கள் என்கிறது உபநிடதம். அந்த மெய்ப்பொருளை அறிந்து கொள்வது தத்துவ ஞானம் எனப்படுவது. மெய்ப்பொருளை உணர்ந்தவர்களே தத்துவ தர்ஷின என்று கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அப்படி உணர்ந்தவர் ஒருவரை அண்டி வணங்கி சேவை செய்து கேள்விகளை எழுப்பினால் அவர் அதை அடையும் வழியை காட்டுவார், உபதேசிப்பார் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். மெய்ப்பொருள் அல்லது பரமாத்மா உலகில் அசையும் அசையா பொருள்கள் எல்லாவித உயிரினங்கள் அனைத்தையும் வியாபித்து நிற்பதால் மெய்ப்பொருளை உணர்ந்து வியாபித்திருக்கும் எல்லாவற்றையுமே அறிய முடிகிறது. குருவின் கிருபையால் ஞானத்தை பெற்று விட்டதால் பாபா மெய்ப்பொருளின் தத்துவத்தை உணர்ந்தவர் ஆகிறார். ஸ்லோகம் நானூற்று பதினாறு. ஓம் தத்வமஸ்யாதிலக்ஷிதாய நமக.
தத்துவமசி என்பது போன்ற மகா வாக்கியங்களின் இலக்கானவாருக்கு நமஸ்காரம். தத் தத்துவமசி அதாவது நீயே அதுவாக இருக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி அதாவது நானே பிரம்மம் என்ற மகா வாக்கியங்களின் இலக்கு எங்கும் எல்லாவற்றிலும் யாவுமாக வியாபித்திருக்கும் பரம்பொருள். ஒரு குருவின் கிருபையோடு பலவித சாதனைகள் மூலம் தத் தத்துவமசி போன்ற மகா வாக்கியத்தின் இலக்கை அடைந்து விடுவது என்பது பரமாத்மா ஸ்வரூபத்தை அடைந்து விடுவதாகும். பரமாத்மாதான் இலக்கு என்றால் பரமாத்மா ஸ்வரூபம் பெற்றுவிட்ட ஒரு உயர்ந்த ஞானியும் பரமாத்மா அல்லது இலக்கு என ஆகிவிடுகிறது. தமது குருவின் அருளால் இந்த இலக்கை அடைந்துவிட்ட ஸ்ரீ சாயிபாபாவும் இலக்கு ஆகிவிட்டார். பேசும் நடமாடும் தெய்வம் என்றும் சச்சிதானந்த குரு, சமர்த்த சத்குரு எனவும் துதிக்கப்படும் ஸ்ரீ சாய்பாபாவும் ஆன்மீக சாத்தனையின் இலக்காக போற்றப்படுகிறார். பரம்பொருள் எல்லாருடைய அந்தர்யாமியாக இருக்கிறார். பாபாவும் நான் உன் அந்தர்யாமியாக உள்ளேன் என சில பக்தர்களுடன் கூறியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.